வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய நமது கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் சுபமூகா அவர்கள் எழுதிய சிறுகதை நாற்பத்தி எட்டு. என்னுடைய மனைவி எந்த ஆர்டரும் செய்யவில்லை என்று கிளிப்பிள்ளை போல் திரும்ப அதே வரியை ஒப்பித்தேன். சார், அட்ரஸ் கரெக்ட் தானே? உங்க மனைவி ஆர்டர் செய்தது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்றான் அவன். பூஜை அறை எங்கே இருக்கு? கண்கள் வீட்டுக்குள் நோட்டம் விட்டு கொண்டிருக்க கேட்டான். எதுக்கு பூஜை ரூம்? இந்த பெட்டியை அங்க வைக்கணும், அதுக்கு தான். பதிலை எதிர்பார்க்காமல் பூஜை அறையை கண்டுபிடித்து அந்த பெட்டியை தள்ளியவாறு அங்கு கொண்டு சேர்த்தான். காரணமே இல்லாமல் அவன் மீது கோபம் கோபமாக வந்தது. மொபைலை தடவி கொடுத்தேன். ஒன்பது முப்பத்தி மூன்று என்றது. இன்னும் இருபத்தி ஏழு நிமிடங்கள் தான் இருக்கிறது. அந்த பிரசன்டேஷன் பிபிடி ரெடி செய்து அந்த கிளத்திற்கு மெயில் அனுப்ப வேண்டும். இந்த நேரம் பார்த்தா இவன் வர வேண்டும். அப்போது என்னங்க என்றபடி கீதா வீட்டிற்குள் நுழைய, என்ன கீதா ஆர்டர் பண்ணியிருக்க, வாஷிங் மிஷினா? கேட்ட என்னை பார்த்து ஒரு சின்ன புன்னகையை உதிர்த்தாள். அவன் அந்த பெட்டியிலிருந்து நீல ஒயரை எடுத்து பிளக் பாயிண்டுடன் இணைத்தவுடன் டங்க் என்று கோவில் மணி ஓசை எழும்ப அந்த பெட்டியில் நான்கு பக்கமும் பல்புகள் வெவ்வேறு வண்ணங்களில் ஒளிர்ந்தன. எனக்கு இன்னும் மூணு வீடு போகணும் மேடம், அண்ணன் வந்து மற்ற விவரங்கள் சொல்வாரு. அண்ணனா? அது யாரு என்று நான் சொன்னது அவனுக்கு கேட்டதோ கேட்கவில்லையோ தெரியாது. பைக்கில் ஏறி அமர்ந்தவன், ஆமா அண்ணன் என்று சொல்லிவிட்டு வண்டியை கிளப்பி விரைந்து தூரத்தில் புள்ளியாகி போனான். பூஜை அறையில் நுழைந்த கீதா மஞ்சள் குங்குமம் கையில் எடுத்து கொண்டு வந்து அந்த பெட்டியின் மீது தீற்றிவிட்டு எதிரே அமர்ந்து கை கூப்பிவிட்டு பிறகு மண்டியிட்டு நமஸ்காரம் செய்தாள். ஆர்வத்தை அதிகரித்து கொண்டு அவளையே நான் பார்த்து கொண்டிருக்க, நேத்திக்கு மடத்துக்கு நாகராஜானந்தா வந்திருந்தார் என்று ஆரம்பித்தாள். நாகராஜானந்தாவா? அது யாரு? சட்டென்று திரும்பி சந்திரமுகி ஸ்டைலில் அவள் ஒரு பார்வை பார்க்க, ஓ நாகராஜானந்தவா, ம் சொல்லு சொல்லு என்றேன். திருமணமாகி பல வருடங்கள் ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று தவித்து கொண்டிருக்கும் பாலகியே இங்கே வா. கொஞ்சம் குரலை மாற்றிச் சொல்லிவிட்டு என்னை தீர்க்கமாக பார்த்தாள். அப்படின்னாருங்க, மண்டபத்துல கிட்டத்தட்ட நூறு பேரு. அவர் பார்வை அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்து என் மேல நின்னுடுச்சு. நான் உடனே எழுந்து வெயிட் வெயிட் என்று இடைமறித்தேன். நீ ஒருத்தி தான் எழுந்து நின்னியா, இல்லை இன்னும் வேற யாராவது எழுந்து நின்னாங்களா? அவர் பார்வை சரியா என் மேலதான் இருந்தது, அதனால எழுந்திருச்சேன். இந்த சாமியார்களின் அறிவுபூர்வமான அணுகுமுறைகளை அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது என்பது எனக்கு தெரிந்திருந்ததால் ம், சொல்லு சொல்லு என்றேன். என்னை உட்கார வச்சு நெத்தியில திருநூறு பூசி கண்ணை மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே உட்கார்ந்திருந்தார். எங்கேயா பிபிடி என்று கிளம் மனசுக்குள்ளிருந்து கேட்க மொபைலை தடவி கொடுத்து நேரம் பார்த்தேன். என் நேரம் சரியில்லை என்று தோன்றியது. இந்த டிவி சீரியல்கள் பார்த்து பார்த்து இந்த பெண்கள் ஒரு வரியில் சொல்ல வேண்டிய விஷயத்திற்கு ஒரு வாரம் வரை காத்திருக்க வைத்து விடுகிறார்கள். இவள் கதை சொல்லி முடிக்க இன்னும் எத்தனை நிமிடங்கள் ஆகுமோ தெரியவில்லையே. நமக்கு குழந்தை பிறக்காததுக்கு நாகக்கன்னி சாபம்தான் காரணமா? நம்ம முன்னோர்களில் யாரோ ஒருத்தர் நல்ல பாம்பை அடிச்சு கொன்னுட்டாராம். அந்த பாம்போட சாபம்தான் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்காம தடுக்குதான். ஹம். நாற்பத்தெட்டு நாள் நாகப்பாம்புக்கு பூஜை செய்தா அந்த நாகக்கன்னி மனமிறங்கி நமக்கு குழந்தை வரம் கொடுப்பாளாம். ஒரு தம்ளர் பால், பொடி பொடியா நறுக்கிய ரெண்டு வாழைப்பழம், அது மேல கொஞ்சமா நெய் தெளிச்சு காலை மதியம் மாலை மூன்று வேளை நாகப்பாம்புக்கு பூஜை செய்யணும். அவ்வளவுதான். புன்னகையுடன் முடித்தாள். பண்ணிடுவோம் என்றேன். அவள் முன் நெற்றியில் முத்தமிட்டேன். இதெல்லாம் நாற்பத்தெட்டு நாள் கட் என்று சொல்லி என் நெஞ்சில் கை வைத்து தள்ளினாள். ஆரம்பிச்சாச்சா என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டேன். இங்கேதான் முக்கியமான கண்டிஷன். பூஜையை ஒரே நாகப்பாம்புக்கு செய்யணும். அதாவது நாற்பத்தெட்டு நாளும் ஒரே நாகப்பாம்புக்கு பூஜை செய்யணும். பாம்பு புத்துல பால் ஊத்திட்டு வந்தா வேற வேற பாம்புகள் அதை குடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கு. அந்த பாம்புகள் எல்லாம் நாகக்கன்னிக்கு சரியானபடி செய்தி அனுப்பும்னு சொல்ல முடியாது. ஒரு பாம்பு சொல்ல மறந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தது விரயமா போயிடும். நீ குழப்புற, அது எப்படி ஒரே பாம்புக்கு பூஜை செய்ய முடியும்? இப்படித்தாங்க நானும் கேட்டேன். நடமாடும் நாகராஜ் இருக்கிற வரைக்கும் ஏன் கவலை? சொன்னவள் எழுந்து அந்த பெட்டியின் அருகில் சென்றாள். அதன் மேல் கை வைத்து நடமாடும் நாகராஜ் என்றாள். என்ன சொல்ற நீ? அந்த பெட்டிக்குள்ள பாம்பு இருக்கா? சொல்லும் போதே நடுக்கம் எட்டி பார்த்தது. ஆமாங்க, நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம், நான் ப்ரே ஃப்ரம் ஹோம். ஒரே பாம்பு ஒரே பூஜை. நாற்பத்தெட்டு நாள் பூஜைக்கு சர்வீஸ் சார்ஜ் பிளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் புக் பண்ணிட்டேன். எழுந்து பெட்டியை நெருங்கி கொஞ்சம் தூரம் நின்று எட்டி பார்த்தேன். பாம்பு எதுவும் கண்ணுக்கு புலப்படவில்லை. திடீரென்று காலிங் பெல் அடிக்கவும் கீதா சென்று கதவை திறக்க ஒரு சிறிய பெட்டியை தூக்கியவாறு ஒருவர் உள்ளே வந்தார். சென்னை வெயிலுக்கு ஒவ்வாத ஒரு தொலதொல ஸ்வெட்டர் போட்டு கொண்டிருந்தார். கீதா முழு புன்னகையும் வழங்கி வாங்க என்று வரவேற்றாள். ஒரு பெரிய கும்பிடு போட்டார் வந்தவர். இவர்தான் நடமாடும் நாகராஜ் நிறுவனத்தை நடத்துகிறார். அவர் பெயரும் நாகராஜ் தான் என்று சொல்ல என்னை பார்த்து ஒரு சிறு புன்னகை உதிர்த்தார். ஒரு டெமோ கொடுக்கிறேன் பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு, இங்க மூன்று சுவிட்சுகள் இருக்கு, முதல் சுவிட்ச் போடுறேன். சுவிட்சை தட்டியவுடன் கடபுடவென்று சத்தம் பெட்டிக்குள் கேட்டது. ஒரு சிறிய தட்டு ஒன்று பெட்டியில் இருந்து வெளியே வர, இந்த தட்டுல தான் பால், நறுக்கிய வாழைப்பழம், நெய் இதெல்லாம் வச்சு இந்த ரெண்டாவது சுவிட்சை தட்டணும். தட்டு திரும்ப பெட்டிக்கு உள்ளே சென்று மறைந்தது.
இந்த தட்டு முழுசா உள்ளே போற வரைக்கும் நீங்க மூணாவது சுவிட்சை போடக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். அவர் மூன்றாவது சுவிட்சை போடவும் பெட்டி மேலிருந்த நான்கு விளக்குகளும் அணைந்து போயின. பெட்டியின் மேல் பாகம் மெதுவாக நகர ஆரம்பிக்க உள்ளே ஒரு கண்ணாடி பெட்டி. ஓம் நாகராஜாய நமக. வயலின் ஸ்ட்ரிங்ஸ் இசை சேர்த்த தெய்வீக குரல் பெட்டியிலிருந்து கிளம்பி முழு வீட்டையும் நிறைத்தது. இப்போது கண்ணாடி பெட்டிக்குள் அசைவு தெரிந்தது. அழகிய நாகப்பாம்பு ஒன்று மெல்ல நகர்ந்து மேலே தலையை தூக்கி படமெடுத்து நின்றது. கீதா படபடவென்று கன்னத்தில் தட்டி கொண்டாள். நான் கைகளும் கால்களும் ஏன் நடுங்குகின்றன என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். கண்ணாடி பெட்டிக்குள்ளே எப்படி பாம்பு சுவாசிக்கும் என்று கீதா கேட்டாள். பாம்பு புற்றுக்குள் எந்த மாதிரி காற்றோட்டம் இருக்குமோ அதே மாதிரி செயற்கை முறையில் நாங்கள் செஞ்சிருக்கோம். உள்ளே வெப்பநிலை கூட முப்பது டிகிரி செல்சியஸ் எப்பவும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த பாம்புகள் புற்றில் இருக்கிறத விட ரொம்ப சந்தோஷமா இந்த பெட்டிக்குள்ளே இருக்க பழகிடுச்சு என்று சொல்லி பகபகபகவென்று சிரித்தார். பாம்பு அருகில் இருந்த அந்த தட்டை ஒருமுறை நோக்கிவிட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பி கண்ணாடியை கொத்திவிட்டு திரும்ப படுத்து கொண்டது. என்ன நாகராஜனுக்கு ரொம்ப பசியா என்று சொல்லிவிட்டு திரும்ப பாபா பாபா கீதாவை பார்த்து, முதல் நாள் முதல் பூஜை செய்து விடுகிறீர்களா என்று கேட்டார். கீதா அவசர அவசரமாக அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டாள். உங்ககிட்ட இந்த ஒரு பாம்பு தான் இருக்கா? நான் கேட்டேன். ஏன் அப்படி கேட்டீங்க? இந்த பாம்பு உங்களுக்கு பிடிக்கலையா? சொன்னவர் தான் கொண்டு வந்திருந்த சின்ன பெட்டியை திறக்க உள்ளிருந்து நான்கைந்து பாம்புகள் சட்டென்று தலைகளை தூக்கின. விதவிதமான புஸ் புஸ் சத்தங்கள் ஹால் முழுக்க எதிரொலிக்க அவர் ஒவ்வொரு பாம்பாக பிடித்து தரையில் தவழ விட்டார். ஒன்றை தன் தோள் மேல் போட்டுக்கொண்டார். பாம்புகள் வேக வேகமாக வெவ்வேறு திசைகள் நோக்கி முன்னேற ஐயோ என்று அலறியபடி நாற்காலி மேல் ஏறிக்கொண்டேன். இதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் செய்கிறீர்களா என்று கிக் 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 என்று சிரித்தார். அறை கதவு திறக்கவும் ஒரு அழகான பெண் வெளியே வந்தாள். அட கீதா, அழகான பாவாடை தாவணியில் அவள் கைகளில் ஏந்தியிருந்த தட்டில் பால், நறுக்கி வைத்த வாழைப்பழங்கள் மற்றும் நெய் இருந்தன. சூடான பாலில் இருந்து வெளியேறிக் கொண்டிருந்த ஆவி கூட ஏதோ ஒரு பாம்பை பார்ப்பது போல் தோற்றத்தை தந்தது. ஹாலில் ஆங்காங்கு ஊர்ந்து கொண்டிருந்த பாம்புகளை ஒவ்வொன்றாக பிடித்து தன் தோள் மேல் போட்டுக்கொண்டே நகர்ந்தார் நாகராஜ். என் நாற்காலியில் ஒரு பாம்பு ஏறி கொண்டிருக்கிறது, அதை பிடியுங்கள் என்று நான் கூவிக்கொண்டிருந்தேன்.
பாம்புகள் கொஞ்சம் கூட அசையாமல் படுத்திருந்தன. அப்படியே தூங்கிடும். இந்த ஸ்வெட்டரை கண்டு அவ்வளவு இஷ்டம் என்று சொல்லி சிரித்தார். கீதாவை நெருங்கி லுக்கிங் வெரி கியூட் என்றேன் கிசுகிசுப்பு குரலில். நாற்பத்தி எட்டு என்றாள் சிரித்து. இந்த பூஜையை ஒரு கன்னிப்பெண் பாவனையோடு செய்யணுமாம். நாகக்கன்னி அதை பார்த்து வரம் கொடுத்துடுவாளாம். அதனால தான் பாவாடை தாவணி என்று கண் சிமிட்டினாள். இந்த கண் சிமிட்டல் நாற்பத்தெட்டு நாளுக்கு வேணாமே என்றேன் முகத்தை பாவமாக வைத்து கொண்டு. கிளிக் என்று சிரித்து விட்டு நகர்ந்தாள். அது சரி, அது என்ன கழுத்துல ரிப்பன்? பாம்பை கழுத்தில் போட்டுக்கிட்டு பாலை குடிக்க வைக்கணுமாம். அதுக்கு தைரியம் இல்லைங்கிறதால அதுக்கு பதிலாக ரிப்பன் கட்டிக்கலாமாம். இரண்டு வாரங்கள் ஓடியே போய்விட்டன. எவ்வளவு நேரம் தூங்கினோனோ தெரியவில்லை. கீதா என்னை உலுக்கி எழுப்பினாள். என்னங்க பாம்பு காணோம். எழுந்து உட்கார்ந்தேன். தூக்க கலக்கம். பத்து நிமிஷத்துக்கு முன்னால திடீர்னு பெட்டிக்குள்ள சத்தம் கேட்டது. அப்புறம் ஓம் நாகராஜாய நமக கேட்டது. ஓடிப்போய் பார்த்தா பாம்பு உள்ளே இல்லை. அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். சுவிட்சை போடாமையே ஓம் நாகராஜாய நமக வந்ததா? ஆமாங்க. இது நிஜம்தானா? கனவு எதுவும் இல்லையே. உங்க கையை வேணா கிள்ளி பார்த்துக்கோங்க என்றாள். இடது கையை கிள்ளி கொண்டேன். வலித்தது. ஆனால் வலித்தது காலில். எறும்போ ஏதோ கடித்திருக்க வேண்டும். அலறி அடுத்து எழுந்தேன். கீதாதான் காலில் சுரண்டி கொண்டிருந்தாள். என்ன என்ன ஆச்சு, பாம்பை காணோமா என்றேன். என்ன பகல் கனவா, அப்ப பிடிச்சு எழுப்பிட்டு இருக்கேன் என்று சிரித்தாள். இன்னும் நாற்பத்தெட்டு நாட்களை விட்டு நீங்க வரலையா? பூஜை முடிச்சு இன்னையோட மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. மூணு மாசமா? ரெண்டு மாசம். ரெண்டா மூணா? ரெண்டு என்றாள் உதட்டை சுளித்து கண்களை சிமிட்டி. ஏய் ஏய் என்ன சொல்ற? ஆமா, வெட்கத்துடன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். இது நிஜம்தானா? கனவு ஏதும் இல்லையே. உங்க கையை வேணா கிள்ளி பார்த்துக்கோங்க என்றாள். இடது கையை கிள்ளி கொண்டேன். அடுத்து வேறொரு கதையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.